ஊராட்சி சொல்றாரு சொல்கிறாரு காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காணும் இது வரைக்கும் நீங்கள் பார்க்காத காட்சியெல்லாம் உங்க கண்ணுகளை வரும்பா கலங்காதே மெய் ம மெய் மயக்கம் மெத்தவாகும் பூணாத பனி பூண்டு சிறு பெண்ணாக போதம் எனும் பொருள் பறிக்க வருவாள் கண்டாய் இப்போ நாம் பண்றோம் பாடம் சாமி எனக்கு வந்து ஒளி வந்தது காட்சிகள் வந்தது அப்படின்னு கலர் கலராக சொல்கிறோமா சொல்கிறோம்ல சாமி நிறைய சொல்கிறோம் அந்த பாடத்தை தவிர மற்ற விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறோம் அதை தான் இவர் என்ன சொல்கிறாரு காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காணும் ஏன் அதை சொல்கிறோன்னா அதை இதுக்கு முன்னாடி பார்க்கலை அதை முன்னாடி பார்க்காத விஷயங்கள் நம்ம பார்க்குறதுனால ஓஹோ இந்த பாடத்தினால வர விஷயம் பொழுது நினச்சிங்கன்னா பாடத்தை விட்டுட்டு அங்கே வாட்ச் பண்ணுறோம் சினிமா தேட்டரில் படம் பார்க்குற மாதிரி பாடத்தை விட்டுட்டு அந்த காட்சிகளெல்லாம் காணுறோம் அது சொல்ல வராரு காணாத காட்சியெல்லாம் கண்ணீர் காளுங்கும் கலங்காதே மெய் மயக்கம் மெத்தவாகும் இதெல்லாம் என்னப்பானால் உனக்கு வந்து மயக்கத்தை கொடுக்குது உண்மை பொருளை தெரிய விடாமல் உன்னை இதோட கிளம்பிடு அப்படின்னு உனக்கு காட்சிகளாக வந்து அந்த பாடத்துலேருந்து உன்னை வெளியே தத்திடுது அப்போ கடைசி வரைக்கும் நம்ம பாடமே பண்ணாமல் வெறும் சினிமா மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டு கதையாக சொல்லி நினைக்கிறோம் அப்போ பாடம் பண்ணுறவங்க இந்த இடத்துல ரொம்ப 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 கவனமாக இருக்கணும் அரிசியை கழுவி வச்சிட்டோம் அடுப்பு மேலே பாத்திரத்தை கழுவி வச்சு தண்ணியை ஊற்றி கழுவுன அரிசியும் அதில் போட்டு வச்சிட்டோம் எல்லாம் போட்டு வச்சோமே அது எப்போ சாப்பாடு ஆகும் அடுப்பை பற்ற வச்சா தானே சாப்பாடு ஆகும் ஆனால் நாம் என்ன பண்ணுறோம் தண்ணியை ஊற்றிட்டோம் அரிசியை போட்டோம் எல்லாம் சாதம் ஆச்சா சாதம் ஆச்சான்னு வைப் பண்ணுறோம் ஆனால் கடைசி வரைக்கும் அடுப்பை பற்ற வைக்கணுன்ற எண்ணமே இல்லை எவ்வளோ நாள் பொறுத்து போனாலும் அந்த அரிசியாக தான் இருக்கும் காரணம் என்னென்னா எதை என்ன செய்யணுமோ அதை செய்யாமல் விட்டுட்டு மேலோட்டமாக பார்த்து நிற்கிறோம் புரியுதுங்களா அப்போ நமக்கு சாதம் சாப்பிட்ணுன்னு உண்மையில் ஆசை இருந்தால் முதல்ல அடுப்பை பற்ற வைக்கணும் தான் ஒலையை எடுத்து போடணும் அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும் தான் அரிசியே அது போடணும் சும்மா எல்லாத்தையும் ரெடியாச்சும் பச்சை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க கொதிக்க விட்டா அது சாப்பாடு மாதிரி வராது கஞ்சி தண்ணி மாதிரி தான் வரும் அப்போது அந்த சாதமும் நம்ம பண்ணக்கூடிய பாடமும் ஒன்று தான் அதுலேயும் பக்குவம் பார்த்தா தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி பொருளாக இருக்கும் அது இந்த பாடத்துலேயும் நம்ம பக்குவமாக இருந்தால் தான் மேல்நிலைக்கு நம்மளால் போக முடியும் அப்போது நமக்கு வரக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்மளை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் ஏன்னா எந்த ஒரு கெடுதல் செஞ்சாலும் யாருமே தடையாக இருக்க மாட்டாங்க எந்த தெய்வமும் நமக்கு முன்னே வந்து இதை செய்யாத அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க ஆனால் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பாடம் யோகம் ஞானத்தை தேடி ஒருத்தர் மனுஷன் போனானா அவனை தடுக்கிறதுக்கு அந்த பாதையிலேருந்து தள்ளி ஊறதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இந்த உலகத்தில் நடக்கும் ஏன்னா மாயையோட ஒரு அம்சமாக நமக்குள்ளவே ஒரு பொருளை வச்சிருக்கேன் நான் அந்த அந்த ஏதே நம்ம மனசு மாயைன்னு ஒன்று தலை விரிச்சு போட்டு வருவானா ஆனால் நம்ம இருக்கிற மனசை நமக்கு முன்னாடி அதை நோக்கி போனோம்னா தலை விரிச்சி ஆடும் அவ்வளோ சக்தி உள்ள பொருள் அப்போ நம்ம மனசு என்ன பண்ணுது நம்மளை தள்ளி விட தான் பார்க்க ஏன் தள்ளி விடணும் நாம் செய்யக்கூடிய பாடம் மனசை ஒன்றுமில்லாத செய்யக்கூடிய பாடம் சதா பேசினுக்கிற மனசை பேச கூடாத செய்கிற பாடம் சரிங்களா அப்போது பேசினு இவ்வளோ காலம் ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னா ஐம்பது வருஷமாக துடி துடிச்சுருந்த ஒரு மனசு சதா பேசினு இந்த மனசை நாம் சும்மா இரு சொன்னால் அது எவ்வளோ கோபம் வரும் கோபம் வரும்ல சாமி அப்போ அது என்ன பார்க்க ஆரம்பத்தில் மோதி பார்க்கும் மோதி பார்த்து சரியாக வரல அப்படின்னா என்ன பண்ணுனா உனக்கு எது பிடிக்குமோ அதையே அது கொடுத்து நம்மளை கூட்டம் போய் வெளியே வச்சிடும் புரியுதுங்களா அப்போது நம்ம பாடம் பண்ணும்போது இந்த மாதிரி காட்சிகள் வந்தால் அதெல்லாம் பெரிய விஷயமா தள்ள நினைக்காமல் தள்ளி விட்டுட்டு பாடத்தில் நோக்கி போயிட்டே இருக்கணும் அது தான் இவர் சொல்ல வராரு ஏன் அந்த வர எப்படி வர அப்படின்னா பூணாத பணிப்பூண்டு சிறு பெண்ணாக போதம் எனும் பொருள் பறிக்க வருவாள் காணே போதம்னான்னு அறிவு நாம கஷ்டப்பட்டு பாடம் பண்ணி சேர்க்கிற அந்த அறிவை அவன் என்ன என்ன எப்படி வரா போறான் பூணாத பனி பூண்டு சிறு பெண்ணாங்க வயசான கவனிக்க மாட்டோம் சின்ன பொண்ணா வந்தா கவனிப்போம் இல்லையா அப்போ அந்த மாய எப்படி நம்மளை எப்படி வந்தா மயங்குவோம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த வடிவத்தில் அது வரும் அந்த வடிவத்தை வந்து போயிடுவா நம்ம இவ்வளோ நாளா பாடுபட்டு சேர்த்த நம்ம சொத்தை இவ்வளோ பாடுபட்டு அடக்கி அவள் ரூபம் கண்டு அவளோட உண்மையான வடிவத்தை நீ நான் எப்படி இருப்பேன்னா மயங்காதே மௌனத்தில் நில்லு நில்லு மௌனத்தில் என்னது மனசை அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஆட ஓடாம ஒரு புள்ளியில் நிக்க வச்சு பழகிக்கப்பா ஏன்னா அந்த மாதிரி இடம் அது கொஞ்சம் நீ அசங்கினா அது ஒன்று தூக்கி வாயில் போட்டுட்டு முழுங்கி போயிட்டே இருக்கும் கோணாத முக்கோண குறியை பாரு கூசாதே கண் கூசும் கூசும் காணே அப்போ நீ இதை என்ன பண்ணணும் பண்ணணும்ப்பானா கோணாத முக்கோண குறியை பாரு முக்கோண குறினா எங்கே சாமி இருக்குது இவ்வளோ நாளாக பாடம் பண்ணி இருக்கிறோம் இப்போ வாங்க வழிக்கு மூலாதாரம் இருக்குது அப்புறம் மூலத்துதி தெளிந்த முக்கோண சக்கரத்துள் வாழை இதனை போற்றாமல் மதிமறந்தேன் மருந்தேன் பூரணமேன்றார் சரிங்களா அப்போ இது ரெண்டே இடத்துல இருக்குது எது இங்கேயும் ஒரு இடத்துல இருக்குது அதுவும் முக்கோண சக்கரத்துல தான் இருக்கிறோம் அப்போ கீழே இருக்கிற வரைக்கும் நமக்கு மதிமயக்கம் மயக்கம் இருக்கும் இந்த ஒரு பொருளை நாம் பாலத்தின் மூலிமா மேல்நிலைக்கு கொண்டு போய் அந்த முக்கோணத்தில் நின்று நின்றுட்டா என்ன அது வரைக்கும் நம்மளை ஆட்டி படைச்சி நம்மளை அசைச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாலையானது அந்த இடத்துல வேலை செய்யாது திருட ஊரெல்லாம் திருடுவான் போலீஸ் ஸ்டேஷனில் திருடுவானா திருட திருடமாட்டான் அது வேற மாதிரி கூட சொல்லலாம் தப்பாக போய்டு அந்த மாதிரி எவ்வளோ பெரிய திருடனாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் திருட முடியாதுன்ற மாதிரி இந்த மதிமயக்கெல்லாம் எது வரைக்கும்னா இந்த கீழே வரைக்கும் தான் இந்த கண்டமானதை நாம் தாண்டி மேலே போயிட்டோம்னா நம்மளை மதிமிக்கக்கூடிய விஷயங்களே எதுவுமே அங்கே வேலை செய்யாது ஏன்னால் நமக்கே அறிவு வந்துடும் உண்மை எது பொய் எதுன்னு உணர்ந்துடும் அப்போது கீழகிற ஒரு பொருளை நாம் மேல்நிலையில் கொண்டு போய் சேர்த்துட்டோம்னா அதுக்கான பலனை நம்மளால் அறுவடை பண்ண முடியும் அப்போது பாடம் பண்ணக்கூடிய விஷயங்கள் நம்ம ஏதோ பாடம் வாங்கிட்டால் பண்ணுறோம் இதனால் முக்தி அடைஞ்சிரோம்மாணா இதனால் மட்டும் முக்தி மாட்டோம் பாடம் பண்ணுறதெல்லாம் நம்ம நிலைமை எப்படின்னா பாசி மூடினுங்கிற குளத்தில் தினமும் ஒரு கல்லை போடுற மாதிரி கல்லை போடும்போது அது கொஞ்சம் பாசிலாம் விலகி உள்ளே தெள்ள தெளிவாக நீர் இருக்கிறதை காட்டி கொடுக்கும் ஆனால் ஒரு நாள் விட்டால் கூட அடுத்த செகண்டு விலகி போன அந்த பாசியானது திரும்ப மூடிடும் அந்த அந் அவ்வளோ கஷ்டமான விஷயத்த நம்ம தொடர்ந்து பண்ணிக்கின்னு தான் ஆகணும் ஏன்னா இந்த இது வந்து ஒரு கோரைப்பா அதுவும் இந்த கோரை எங்கே முளைச்சிருக்குதுன்னா மூலமான குளத்திலே முளைத்திருந்த கோரையை காலமே எழுந்தி நீர் நாலு கட்டாவது டெய்லி அத்தி போடுப்பா மொத்தமாக உன்னாலும் அறுக்க முடியாது கை வலிக்கும் உங்ககிட்ட அந்த மாதிரி ஆயுதமும் இல்லை பரவாயில்ல விட்டுட்டு குறைஞ்சது ஒரு நாலு கட்டாவது அறுத்துடு ஒரு நாலு கட்ட அறுத்தனாவும் காயமான கூட்டிலே கலந்து அவனே அவன் காயமான கூட்டில் கலந்துருக்கிறான் அவனை நீ அப்பதான் அறிய முடியும் அதை எது மறைச்சுனுக்குது இந்த கோரை மறைச்சினுக்குது ஏன் அந்த மூலமான கூட்டில் கோரை ஏன் முளைச்சிருக்குதுன்னா நம்மளோட பாவ புண்ணியம் எல்லாமே வந்து எங்கே இருக்குதுன்னா அந்த மூலாதாரன்ற ஒரு விஷயத்துல தான் இருக்குது நாம் செஞ்சால் நம்மளோட கர்ம வேணை முதற்கொண்டு அதனால தான் நம்ம மூச்சு கீழ் நோக்கியே போகுது ஒரு நாள் மேல் நோக்கி இப்போ தான் பாடத்தின் மூலிமா அதை மேல் நோக்கி அனுப்புகிறோம் புரியுதுங்களா ஏன்னா அப்பாவோட விந்துல உருவானோம் அப்போ நமக்கு விந்து எங்கே இருக்குதுன்னா அந்த மூலாதாரத்தில் தான் இருக்குது புரியுதுங்களா அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய ஆகாரத்தில் இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துன்னு முதல்ல ரத்தம் ஆகி ரத்தம் விந்துவாகி விந்து உலக உற்பத்தி ஆகுது உலக உற்பத்தி ஆகுது அப்போ எங்கே இருக்குது அதோட இருப்பினை எதுன்னா மூலாதாரம்ன்ற ஒரு இடம் அப்போது அப்பாவோட அம்மாவோட கர்மாவும் நம்ம கூட சேர்ந்து வந்துச்சு நாமளும் பிரிவு எடுத்துக்கினே நம்ம ஒரு பேக்கேஜை தூக்கிணு உள்ளே வந்துட்டோம் இது எல்லாம் எங்கே போயிருக்குதுன்னா அந்த மூலமான குளத்தில் இருக்குதுப்பா அப்போ நீ என்ன பண்ணணும்னா டெய்லியும் ஒரு நாலு கட்டாவது ஆற ஏப்பா எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு கதையாக சொல்லாம இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமக்காக ஒரு மணி நேரம் நம்ம வாழ்ந்துட்டு வாங்கினா அந்த கோரையானதை முளைக்காமல் பார்த்துக்கலாம் முழுசாக அறுக்கிறோமோ இல்லையோ ஓரளவுக்காவது அந்த கோரையை அறுத்துருவோம் கோரை யார்த்தா உள்ளே இருக்கிற அந்த பரஞ்சோதி யாருன்றதை நம்மளால் அடையாளப்படுத்த முடியும் சரிங்களா அப்போ நாம் பாடம் பண்ணுறது வெறும் பாடம் பண்ணோம் ஒரு மிஷின் மாதிரி பாடம் பண்ணுறதுனால அர்த்தமே கிடையாது நமக்கு மனசு இருக்குது நமக்கு புத்தி இறைவன் கொடுத்துருக்குறான் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளே என்ன நடக்குதுன்றத நாம் திரும்ப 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 அதையே நினைக்கணும் ஆமை முட்டை போட்டுகிட்டே சும்மா இருக்கிறதே கிடையாது முட்டை போட்டு அது தானாக கொஞ்சம் பிடிச்சிருமான்னா தானாக குஞ்சு பொறிக்காது எந்த ஆமை முட்டை போட்டுதோ அந்த ஆமை அது பக்கத்தில் இல்லைன்னா கூட அது நினைவானதே அந்த முட்டை மேலே பட்டு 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 பொறிக்கிற மாதிரி நாம் பாடம் ஒரு மணி நேரம் பண்ணிவிட்டு வெளியே போயிட்டால் கூட நம்ம நினைவை மட்டும் பாடத்துலேயே வச்சிருக்கணும் ஆயிரம் விஷயங்கள் நம்மளை டைவெர்ட் பண்ணி கூட்டும் போகிறதுக்கு இந்த உலகம் சாதாரண விஷயமே கிடையாது அதனால தான் அதுக்கு பேர் என்னது மாயை நிற்கிறாங்க மாயைக்கு மயங்காதவும் உலகத்தில் ஒருத்தனே கிடையாது அவ்வளோ பெரிய இந்த உலகத்தில் நாம் தப்பிச்சு போகிறோம் நமக்கு ஒரு வழி கிடச்சிதுனாவே நாம் ஏதோ பூர்வ புண்ணியத்தில் நல்ல விஷயங்கள் பண்ணதுனால தான் இப்படி ஒரு குரு கிடச்சிருக்காரு அந்த குரு மூலிமா இப்படிப்பட்ட ஒரு பாடமும் கிடச்சிருக்கு ஏன்னா இங்கே கண்ணக்கூடிய பாடங்களை நீங்கள் வேறு எந்த ஆசிரமத்துலையும் வாங்கவே முடியாது